சிறிய சிறிய விஷயங்களிலிருந்துதான் பெரிய பெரிய நன்மைகள் எப்பொழுதும் கிடைக்கும். சிறு மாற்றத்தில்தான் பெரிய மாற்றம் உருவாகும். அப்படிதான் இப்பொழுது இந்த சிறிய நேரத்திலேயே உனக்கான மிகப்பெரிய நன்மையும் மகிழ்ச்சி உன்னை தேடி வந்திருக்கின்றது. உன்னுடைய கண்களில் இருந்த அந்த பரிதவிப்பு என்னை இங்கே உன் முன்னால் இழுத்து கொண்டு வந்து இப்பொழுது சேர்த்திருக்கின்றது. பாபா என்னை காப்பாற்று என்று நீ அழைத்தாயே, பாபா என் விருப்பத்தை நிறைவேற்று என்று என்னை கூக்குரலிட்டு கூப்பிட்டாயே, நான் அழுகின்றேன் உனக்கு கேட்கவில்லையா? கதறுகின்றேன் உன்னுடைய காதுகள் என்ன செவிடா என்று மனதிற்குள் புலம்பினாயே, இதோ உன்னுடைய அந்த குரலை கேட்டு பாபா உனக்கான உறுதியான நன்மைகளை இப்பொழுது கொண்டு வந்துதான் இருக்கின்றேன். வெறும் கரத்தோடு நான் வரவில்லை, உனக்கான நன்மைகளோடு தான் வந்திருக்கின்றேன். சாதாரண சக்தியா நான்? அப்படி இல்லை அல்லவா? அபூர்வ சக்தியோடு உன்னுடைய வாழ்க்கையில் நான் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்விலும் அதிசயம் நிரம்பும். எப்பொழுதும் என்னை சந்தேகப்படாதே, நம்பிக்கை இழக்காதே. நீ நினைத்ததை விட அதிகமாக நான் தரப்படும் நேரம் இதுதான். இப்பொழுது ஓம் சாய்ராம் என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். உன் கவலைகளை எல்லாம் நீ போக்கிக் கொள்வாய். பாபா நீ கேட்டதை விட உனக்கு வேண்டியதை தான் நான் தருவேன் என்று பலமுறை சொல்லி இருக்கின்றேன். அதனால்தான் பாபா இது கிடைக்குமா கிடைக்குமா, நீ தருவாயா, இது எனக்கு வேண்டியதா என்று பலமுறை கேட்கின்றாய். ஒரு முறை கேட்டாலே போதும், உனக்கான பதிலை ஓராயிரம் முறை உன் முன்னால் வந்து தெரிவிப்பவன் நான். அதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அறிகுறிகளையும் அடையாளங்களையும் சின்னங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் என் பக்தியின் ஆழம் உன் மனதில் அதிகமாக இருக்க வேண்டும். இது ஒன்றே ஒன்று போதும், நான் கொடுக்கக்கூடிய அத்தனை அறிகுறிகளும் அறிவுரைகளும் உன்னை வந்து சேர்ந்திட. உனக்கு தேவையானது நீண்ட நாட்களாக கிடைக்காமல் இருக்கின்றது. இப்பொழுது அது நிம்மதியோடு உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. அது உறவுகளில் அமைதியாக இருக்கலாம், நீ கேட்ட வேலையாக இருக்கலாம், உன் குழந்தையை பற்றிய விஷயமாக இருக்கலாம், பெற்றவர்களை பற்றிய விஷயமாக இருக்கலாம், துணையை சார்ந்த விஷயமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அது என்னுடைய ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் அனுப்பிய பரிசாக உன் கரத்தை வந்து சேர்ந்தே தீரும். மனதில் தோன்றும் உன்னுடைய ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும் நான் உன் வாழ்விற்கு நன்மையை கொடுக்கக்கூடிய விதையாக மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். அது நல்ல வளர்ச்சியை இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை என்னும் நீரை ஊற்றி வளர்த்து கொண்டு வருகின்றாய். வெற்றி கனியை பரிசாக நிச்சயம் அது கொடுக்கும். அளவற்ற நம்பிக்கையோடு என்னை வணங்கும் பக்தர்களுக்கு எல்லையில்லாத இன்பத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய தெய்வீக சக்தியாக நான் இருப்பதை நீ வலிமையாக நம்புகின்றாய். உன் நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. என்னுடைய உன்னத அருளாக மாறி உன் வாழ்க்கையின் அனுபவங்களை அது கொடுக்கும். சிறப்பான பல நன்மைகள் உன்னை வந்து சேரும். சோதனை என்பது எல்லாம் கடந்து போகின்ற மேகங்கள் போல, கலைந்து போகின்ற மேகங்கள் போல நிரந்தரமானது அல்ல.
பாபாவின் அருள்தான் நிலையான ஒரு ஒளிரும் சந்திரன் போன்றது. அதை மனதில் பதித்து வைத்துக்கொள். மன அமைதி தரும் வெளிச்சம் அது பாபாவிடம் நிச்சயம் இருக்கின்றது. இந்த பாபாவை வழிபடுகின்றாய், உன் வாழ்க்கை நல்ல வளனையும் சிரத்தையும் நிச்சயம் பெறும். என்னை உணர்ந்து விட்டாய் போதும். உன் கண்ணீர் எல்லாம் இனி புன்னகையாக மாறிவிடும். நல்லது நடக்கும்.